السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ரமதானுக்கு பிறகு மீண்டும் சஹீஹுல் புகாரியில் இடம்பெறக்கூடிய கிதாபுர் ரிகாக் என்ற புத்தகத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டும். கடந்த வகுப்புகளில் லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, மறுமை வாழ்க்கை தவிர வேறொரு வாழ்க்கை கிடையாது என்ற பாடத்தை நாம் படித்திருக்கின்றோம். இரண்டாவது பாடம் மசலு துன்யா ஃபில் ஆஹிரா, ஆஹிராவுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த உலகத்தினுடைய உதாரணத்தை உணர்த்தக்கூடிய பாடத்தை நாம் படித்துவிட்டோம். அதை தொடர்ந்து மூன்றாவது பாடமாக இந்த உலகத்தில் நீ ஒரு அந்நியரை போல அல்லது ஒரு டிராவலர் வழிபோக்கரை போல உன்னை ஆக்கிக்கொள் என்று நபியவர்கள் கூறக்கூடிய செய்தியை பாடத்தலைப்பாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டு அமைத்திருக்கக்கூடிய பாடத்தையும் நாம் பார்த்து விட்டோம். நான்காவது பாடமாக ஆசை, உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு அது நீளமாக இருப்பது தொடர்பாக வரக்கூடிய பாடத்தை நாம் பார்த்துவிட்டோம். ஐந்தாவது பாடமாக 60 வயதை ஒருவர் அடைந்து விட்டால் அவர் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் சாக்கு போக்குகள் கூறி தப்பிக்க முடியாது, அவருடைய சாக்கு போக்குகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற பாடத்தை நாம் ஆறாவது பாடமாக படித்திருக்கின்றோம். 60 வயதுக்கு முன்பாகவே, ஐந்தாவது பாடம் மன்னிக்க வேண்டும், 60 வயதுக்கு முன்பாகவே நாம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்று நம்முடைய வாழ்க்கையை பண்படுத்தி கொள்ள வேண்டும், முறைப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆறாவது பாடமாக நல்லறங்களை அல்லாஹுடைய முகத்திற்காக செய்ய வேண்டும் என்ற பாடத்தலைப்பின் கீழ் இடம்பெறக்கூடிய ஹதீஸுகளை இந்த பாடத்தில் நாம் படித்திருக்கின்றோம். ஆறாவது பாடத்தில். ஏழாவது பாடம் இந்த உலகத்தினுடைய ஆடம்பர வாழ்க்கையை பற்றியான எச்சரிக்கை. செழுமை, இந்த உலகத்தில் காணக்கூடிய லக்ஸரியான லைஃப், கண்ணை கவரக்கூடிய பொருட்கள், இவற்றிலிருந்து எச்சரிக்கை செய்யக்கூடிய பாடம். இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய லக்ஸரியான லைஃபுக்காக வேண்டி போட்டி போடுவது, பொறாமைப்படுவது, அதுல ஒருவர் மற்றவரை முந்தி செல்வதற்காக செயல்படுவது, இதை பற்றியான எச்சரிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாகும். கடைசியாக இறுதியாக நாம் பார்த்த பாடம், அதனுடைய தலைப்பை மட்டும்தான் போன வகுப்பில் நாம் படித்தோம். அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய வார்த்தை, யா ஐயுஹன்னாஸ், மக்களே, அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. எனவே ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடியவனான ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அல் கரூர், நிச்சயமாக ஷைத்தான், இன்ன ஷைத்தான் லக்கும் உங்களுக்கு அதுவுன் எதிரியாக இருக்கின்றான். ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை எதிரியாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு, அவன் அவனுடைய படையினர்களை அழைப்பதெல்லாம் லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் சயீர், அவர்கள் நரகவாசிகளாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான். யார் யாரெல்லாம் ஷைத்தானை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் நரகவாசிகளாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் ஷைத்தான் அவர்களை அழைக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற இந்த வசனத்தை கடைசி வகுப்பில் நாம் பார்த்தோம்.
இந்த வசனத்தை பாட தலைப்பாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் 6433வது ஹதீஸ். حدثنا سعد بن حفص حدثنا شيبان عن يحيى عن محمد بن إبراهيم القرشي قال أخبرني معاذ بن عبد الرحمن. அதாவது முஹம்மது பின் இப்ராஹிம் அல் குரஷி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு முஆத் இப்னு அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவித்தார்கள். அன்ன இப்ன அபான், இப்ன அபான் அவர்கள், இவங்க யாருன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை. அவர்கள் அஹ்பரஹு தனக்கு அறிவித்தார்கள் என்று முஆத் இப்னு அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால் இப்னு அபான் ரஹ்மஹுல்லா, இவங்க வந்து ஒரு தாபிஇ. இந்த தாபிஇ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும்போது மக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒது செய்யும் முறையை என்ன செய்றாங்கன்னா அறிவிக்கிறாங்க. அத்தைது உஸ்மான ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நான் வந்தேன். அத்தைத்து என்றால் நான் வந்தேன் என்று அர்த்தமாகும். பி தஹூரின், ஒது செய்வதற்கான தண்ணீரை கொண்டு வந்தேன். தஹூர் என்று சொன்னால் ஒது செய்வதற்கான தண்ணீர் என்று அர்த்தமாகும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒது செய்வதற்கான தண்ணீரை நான் கொண்டு வந்தேன். வஹுவ ஜாலிசுன் அலல் மகாஇதி. மகாஇத், மகாஇதுன்னு சொன்னா இதுக்கு பல அர்த்தங்களை அறிஞர்கள் கூறுகிறார்கள். முதலாவது அர்த்தம் பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய உட்காரக்கூடிய இடம். இரண்டாவது அர்த்தம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லுவதற்காக உட்காரக்கூடிய இடம். இப்படி பல்வேறு அர்த்தங்களை அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதாவது உட்காரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள். இந்த சமயத்தில் நான் ஒது செய்வதற்கான தண்ணீரை கொண்டு வந்தேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒது செய்தார்கள்.
உதுஐ மிக அழகாக நேர்த்தியாக முழுமையாக செய்தார். ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. சும்ம ஒது செய்து முடித்த பிறகு கால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். தவத்தஅ, நபி அவர்கள் ஒது செய்தார்கள். வஹுவ ஃபி ஹாதல் மஜ்லிஸி, இந்த இடத்தில் இருக்கும்போது நபி அவர்கள் ஒது செய்தார்கள். ஃபஅஹ்ஸனல் உதுஅ, உதுவையும் மிக அழகாக நேர்த்தியாக முழுமையாக நபி அவர்கள் செய்தார். அப்படி நபி அவர்கள் இந்த இடத்தில் உட்கார்ந்து அழகாக நேர்த்தியாக ஒது செய்ததை நான் பார்த்தேன். சும்ம கால, நபி அவர்கள் ஒது செய்து முடித்த பிறகு கூறினார்கள், மன் தவத்தஅ மிஸ்ல ஹாதல் உதுஇ, இந்த ஒதுவை போல யார் ஒது செய்வாரோ. அழகான முறையில நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒது செய்யும் முறை பிரகாரம் யார் ஒது செய்வாரோ, ஒது செய்த பிறகு சும்ம ஒது செய்த பிறகு அத்தல் மஸ்ஜித பள்ளிவாசலுக்கு வந்தார். ஃபரகஅ ரகஅத்தைனி, இரண்டு ரக்அத்துகளை தொழுதார். சும்ம பிறகு ஜலச பள்ளிவாசலே உட்கார்ந்தார். இப்படியான ஒரு அமலை ஒருவர் செய்வாரேயானால் ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய பாவத்தில் முன் செய்த பாவம் அவருக்கு மன்னிக்கப்படும். قال وقال النبي صلى الله عليه وسلم, மேலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் தொடர்ந்து கூறினார்கள், லா தகுதர்ரு, நீங்கள் ஏமாற்றம் அடைந்து விடாதீர்கள். அதாவது இந்த மாதிரி ஒது செய்து பள்ளிவாசலுக்கு வந்து ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு உட்கார்ந்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற கருத்தின் அடிப்படையில் நீங்க வந்து என்ன செஞ்சிடாதீங்க, நன்மை செய்வதை குறைத்து விடாதீர்கள். பாவம் செய்து விட்டால் அதுக்கு பாவ மன்னிப்பு தேடி விடாமல் இருந்து விடாதீர்கள். இந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற இந்த கருத்தின் அடிப்படையில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடாமல் நன்மை அதிகமாக செய்யாமல் ஏமாற்ற நிலைக்கு நீங்கள் சென்று விடாதீர்கள். லா தகுதர்ரு, நீங்கள் ஏமாற்ற நிலைக்கு சென்று விடாதீர்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள்.
இந்த ஹதீஸிலிருந்து நிறைய பாடங்கள் நமக்கு உண்டு. அதில் முதலாவது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மீது உண்டான பொறுப்பு உணர்வு, அக்கறை. நபியவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட சுன்னாவை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த ஆட்சியாளராக இருக்கும்போது என்ன செய்றாங்கன்னா, பணிவு கொண்டு மக்களுக்கு தான் கற்ற ஒது செய்யும் முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு பாடம். சுன்னாவை நாம் கற்று நமக்கு தெரிந்த, நம்ம கூட இருக்கக்கூடிய அல்லது நமக்கு கீழே உள்ள அல்லது நம்முடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு சுன்னாவை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருகிறது. அடுத்து ரெண்டாவது, ஒதுவை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒது செய்யும் போது அழகாக நிறுத்தி நிதானமாக பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். இன்னைக்கு சில மனிதர்களை நம்ம பார்க்கிறோம், கட கடன்னு ஒது செய்யறாங்க, அதிகமான தண்ணீரை வீண் விரயம் செய்யறாங்க, ஒதுவை பூர்த்தியா செய்வது கிடையாது. நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒது செய்யும் முறை பிரகாரம் ஒது செய்வது கிடையாது, ஒது செய்யும் முறையை கற்றுக்கொள்வதும் கிடையாது. பெரும்பாலான மக்கள் அறியாமையிலேயே பிறரை பார்த்த செயலை வைத்து ஒது செய்யும் முறையை வைத்து அவங்க ஒது செய்யக்கூடிய நிலையாக ஒது செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்களே தவிர, முறையாக நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒது செய்யும் முறையை கற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் மிக குறைவு. ஆகவே ஒது செய்யும் முறையை நாம கற்றுக்கொள்ளணும், அழகாக ஒது செய்ய வேண்டும். அடுத்து மூன்றாவது, ஒது செய்த பிறகு பள்ளிக்கு சென்று உட்காருவதற்கு முன்பாக தஹியத்துல் மஸ்ஜித், அத நேரம் இருக்குதுன்னு சொன்னா தஹியத்துல் மஸ்ஜித் என்ற கா தொழுதுட்டு உட்கார்றது, அல்லது துஹர், ஃபஜர், துஹர், மக்ரிப், மக்ரிப் போன்ற நேரங்களாக இருக்குமேயானால் அதை இஷா. இப்ப இந்த மாதிரியான சமயங்கள் நமக்கு நேரம் இருக்குன்னு சொன்னா போய் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு உட்காருவோம். ஆனா ஃபஜருக்கு முன் சுன்னா 2 ரக்காத்து இருக்கனால அந்த 2 ரக்காத்தை தொழுதுட்டு உட்கார்றது. லுஹருக்கு முன்னால் முன் சுன்னா 2 ரக்காத்து இருக்குது, அந்த 2 ரக்காத்தை தொழுதுட்டு உட்கார்றது.
இது போன்ற நேரங்களில் முன்கூட்டிய வக்துகளில் முன்கூட்டியே முன்னரே வீட்டில் ஒது செஞ்சுட்டு பள்ளிவாசல்ல போய் அங்க அந்த தொழுகைக்கு முன்னால் உண்டான முன் சுண்ணாவை தொழுதுட்டு உட்கார்றது. முன் சுண்ணா இல்லாத வக்தாக இருக்குமே ஆனால் அசருக்கு முன் சுண்ணா ராத்திபான சுண்ணா இல்லை, அப்போ நம்ம வீட்டிலேயே ஒது செஞ்சுட்டு முன்னரையே அதான் சொன்ன பிறகு முன்னாலேயே நம்ம போறோம் பள்ளிக்கு, தொழுகைக்கு டைம் இருக்குன்னு சொன்னா 2 ரக்காத் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு உட்கார்றது. அதே போல மக்ரிப், அதே போல இஷாவிலும் மக்ரிப்லையும் டைம் இருக்குன்னா 2 ரக்காத் தொழுதுட்டு உட்கார்றது. இஷாவுக்கு முன்னால ராத்திபான சுண்ணா இல்லை, பின் சுண்ணாதான் 2 ரக்காத் இருக்குது. மக்ரிப்புக்கு பின்னால் ராத்திபான சுண்ணா 2 ரக்காத் இருக்குது. இப்போ இஷாவுக்கு முன்னரே நாம பள்ளிக்கு போறோம். இப்போ ஒது செய்துட்டு வீட்டிலேயே ஒது செஞ்சுட்டு பள்ளிக்கு போறோம்னு சொன்னா தஹியத்துல் மஸ்ஜித் 2 ரக்காத்து தொழுதுட்டு உட்கார்ந்தால் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே நபியவர்கள் கற்றுத்தரக்கூடிய இந்த சுண்ணாவை கடைபிடிக்க நாம முயற்சி பண்ணணும். பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் இது ஒரு அமலாக இருக்கிறது. அதே போல பள்ளிக்கு முன்னரே முன்கூட்டியே செல்வதனுடைய சிறப்பையும் முன்னாலே சென்று ரக்காத்து தொழுதுவிட்டு உட்காருவதன் சிறப்பையும் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. கடைசியாக நபி அவர்கள் பாவ மன்னிப்பு கிடைக்கிறது என்ற இந்த ஒரு அமலை வைத்து நாம கூடுதலான அமல் செய்யாமல் ஏமாற்றத்தில் இருந்துவிடக்கூடாது. மாறாக பெரும் பாவம் செய்துவிட்டால் அதற்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். கூடுதலான அமல்களையும் நாம என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை நபியவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே சிறந்த ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நல்லோர்கள் மரணித்து செல்லக்கூடிய பாடம், பாபு தஹாபி சாலிஹீன், நல்லோர்கள் சென்று விடுதல் தொடர்பான பாடமாகும். அதாவது கியாம நாள் நெருங்க நெருங்க நல்ல குவாலிட்டியான மனிதர்களை நாம் பார்க்க முடியாது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு பாடமாகும். பாருங்க, முந்தைய ஜெனரேஷனில் இருந்த நல்ல நல்ல மனிதர்களை, அவர்களை போன்ற மனிதர்களை இந்த ஜெனரேஷன் நாம் பார்க்க முடிவது கிடையாது. இது போல சஹாபாக்களுடைய காலம், தாபியனுடைய காலகட்டத்தில் இருந்த நல்லோர்களை போன்ற மனிதர்களை பின்வரக்கூடிய காலங்களை நாம் பார்க்க முடிவது கிடையாது. மறுமை நாள் நெருங்க நெருங்க நல்லோர்கள் இருக்க மாட்டார்கள், தீயோர்கள் தான் அதிகம், தீயோர்கள் தான் இருப்பாங்க. இதை பற்றி அறிவிக்கக்கூடிய ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார வகுப்பில் நாம் பார்க்கலாம்.